வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகில் கர்ணாவூர் அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கிற அருள்மிகு இளங்காளியம்மன் கோயிலை பார்க்க போறோம். மரக்காணம் ஒன்றியத்துல இந்த கர்ணாவூர் கிராமம் அமைஞ்சிருக்கு. இது ஜக்காம்பேட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு கிராமமாகும். திண்டிவனத்துல இருந்து தெற்க மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துக்கு கிழக்கே இறையானூர் கிராமமும், மேற்கே ஜக்காம்பேட்டை கிராமமும், தெற்கே மூர்த்திப்பேட்டை கிராமமும் அமைஞ்சிருக்கு. இளங்காளியம்மன்ன்றது வந்து காளியம்மனுடைய ஒரு அம்சம். இப்போ புராண கதைப்படி பார்த்தீங்கன்னா இளங்காளி அம்மன், அது காளியம்மன் அப்படிங்கிறவங்க வந்து எப்படி வராங்கன்னு சொன்னீங்கன்னா, ஆஹ் உலகையே வந்து ஒரு ஆஹ் அசுர பலத்தோட ஆட்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அரக்கன் வந்து கடுமையான தவம் இருந்து சிவனிடம் வந்து ஆஹ் அளப்பரிய வரங்களை பெற்றுறாரு. அதுக்கப்புறமா வந்து அந்த வரத்தையே பயன்படுத்தி அவர் வந்து சிவபெருமானையே கொல்ல முயற்சி பண்றாரு. இந்த நிலையில வந்து சிவபெருமானை காப்பாத்துறதுக்காக பார்வதி தேவி வந்து காளியா உருவெடுத்து அந்த அரக்கனை அழிக்கிறதான் வந்து புராணம் சொல்லுது. இப்படிதான் வந்து காளியம்மனுடைய புராண கதைகள் இருக்கு. இந்த காளியம்மனோட அம்சமான இளங்காளியம்மனுக்கு வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கோயில்கள் அமைஞ்சிருக்கு. குறிப்பா நம்ம தலைநகரமான சென்னையில சைதாப்பேட்டை, வில்லிவாக்கம், அப்புறம் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல திருமழிசை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து இளங்காளியம்மன் கோயில்கள் இருக்கு. இளங்காளியம்மனை வந்து இங்குள்ள மக்கள் வந்து குலதெய்வமா வழிபட்டு வராங்க. ஆஹ் குறிப்பா வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல வந்து இளங்காளியம்மன் கோயில்ல வந்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுது. ஆடி மாசம் பொதுவாகவே அம்மன் கோயில்ல ஆடி மாசம் விஷயன்ற மாதிரி இளங்காளியம்மன் கோயில்ல வந்து ரொம்ப சிறப்பா ஆடி உற்சவங்கள் வந்து நடைபெறுகிறது. ஆஹ் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு இளங்காளியம்மனை அன்னபூர்ணி அம்சமாகவும் சொல்றாங்க. ஆஹ் இந்த இந்த கோயில் வந்து நீங்க ஆஹ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். இந்த கர்ணாவூர் மக்கள்கிட்ட கேட்டு பார்த்தா சொல்றாங்க, இது ரொம்ப ஒரு பழமையான கோயில்னும் ப பல நூறு வருஷங்களாவே வந்து இங்க வழிபட்டு வராங்க. இங்க வந்து ஆடி மாசத்துல வந்து பொங்கல் வச்சுட்டு போறாங்க. எல்லாம் வந்து ஆஹ் பங்காளி எல்லாம் வந்து பொங்கல் வச்சுட்டு போறாங்க. உம் இங்க இளங்காளியம்மன் கோயிலுக்கு வந்து வேண்டுதல்கள் நிறைவேற்றினா வந்து குதிரை சிலையும் அப்புறமா வந்து அந்த மனிதர்கள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிலைகள், அந்த பொம்மைகள் வந்து இங்க காணிக்கையா கொடுத்துட்டு போறாங்க பக்தர்கள். நீங்க பார்க்கலாம், வேண்டும் வரங்களை அளிக்கிறாங்க இளங்காளியம்மன்றதுனால சுற்று வட்டார கிராமங்கள்ல இருந்தும் மக்கள் வந்து இங்க வழிபட்டு போறாங்க. ஆஹ் இங்கே பணி நிமித்தமாக வந்து ஒரு கிராமங்கள்ல இருந்து சென்னைக்கு வந்திருந்தாலும் கூட வருடத்துக்கு ஒரு முறை தவறாம குலதெய்வ வழிபாடை மேற்கொள்றது வந்து நம்மளுடைய பண்பாடு. இதன்படி வந்து சென்னையில் வந்திருந்தாலும் இளங்காளியம்மன், சென்னையிலே இளங்காளியம்மன் கோயில்கள் இருந்தாலும் அந்தந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய இளங்காளியம்மனை அந்த அந்தந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் தேடி போய் பொங்கல் வச்சு வழிபட்டு வராங்க. இது எப்பவுமே வந்து குலதெய்வம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குலதெய்வம் நமக்கு கொடுக்கறது தான், நமக்கு அனுமதி கொடுத்தாதான் வந்து எதுவுமே நமக்கு கிடைக்கும். மற்ற தெய்வங்கள் என்ன செஞ்சாலும் குலதெய்வத்தோட அனுமதி வேணும். அப்பதான் வந்து நம்மளோட வாழ்க்கை செழிக்கும். அதனால குலதெய்வ வழிபாடுங்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்த அம்மன் இளங்காளி அம்மனுடைய அந்த கருவறையிலே பார்த்தீங்கன்னா கன்னிமார் தெய்வங்கள் இருக்காங்க. ஏழு சப்த கன்னியர்கள் வந்து இங்க அவங்களுக்கு சிலை அமைச்சிருக்காங்க. அவங்களுக்கும் இங்க வழிபாடு நடத்துறாங்க. சிறப்பான வழிபாடுகள் நடத்தப்படுது. பொதுவாக அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு நேர் எதிராக வந்து சிங்கம் சிலை இருக்கிறத பார்க்கலாம். இப்போ இளங்காளி அம்மன் கோயிலில் வந்து நம்ம அங்கே யானை சிலை அமைச்சிருக்காங்க. சுற்றி பச்சை பசேலென காட்சியளிக்கும் இந்த எழில் கொஞ்சம் கிராமத்தில் அமைந்திருக்கு இளங்காளி அம்மன் கோயிலுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது நிச்சயமா போயிட்டு அந்த அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி.